இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னா அத்திக்காய் பிரியாணி தாங்க. இது டேஸ்ட் மட்டும் இல்லை, ஹெல்த் வைஸாகவும் ரொம்பவே நல்லது. இந்த அத்திக்காய் பிரியாணியை நம்ம வீட்டிலையே எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணலான்றது நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸோடு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லை, அத்திக்காய் உடம்புக்கு வேறு என்னென்ன நன்மைகள்லாம் கொடுக்குதுன்றதையும் நான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணி செய்கிற மாதிரி ஒரு அடி கனமான ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கிறோம். அதில் எண்ணெய் போட்டுக்கிறோம். அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் எல்லாமே சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நீட்டு நீட்டமாக நறுக்குனாதாங்க பிரியாணிக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அவ்வளோதான், செம்மையாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு வெங்காயம். இப்போ நம்ம தக்காளியும் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். தக்காளி வந்து ஒரு 2 சைஸ் சின்ன தக்காளி தான் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இதில் புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொஞ்சோண்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இன்னொரு ஒரு முக்கியமான டிப்ஸ் வந்து நம்ம அத்திக்காயை கட் பண்ண உடனே வந்து மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும் ரொம்ப நேரம். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து ரெட் சில்லி பவுடர், அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சத்தூள், அப்புறம் 2 கரண்டி அளவு தயிரை வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வதக்கி விட்டுருங்க. இது வந்து நல்லா ஒன்று போல் கலரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளோட முக்கியமான அந்த அத்திக்காய் இன்க்ரீடியண்ட்டை வந்து நம்ம சேர்க்க முடியும். இப்போ நம்ம அத்திக்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அத்திக்காயை வந்து நம்ம முன்னாடியே பாயிலெல்லாம் பண்ணி வைக்கல, டேரெக்டாக குக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பிரியாணியுடைய டெக்ஸ்சர் வந்து நல்லாயிருக்கும். நான் அத்திக்காய் கூடயே வந்து உருளைக்கிழங்கும் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம். சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு தான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா ஒன்று போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஊற வச்சுருக்க நம்மளோட பாஸ்மதி ரைஸை வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு ஆளாக் அளவு தான் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இது செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ வந்து அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் வதக்கி விட்டுடலாம். ரொம்ப மெச்சூர்டான ஒரு அத்திக்காயை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஒரு மீடியம் சைஸான அத்திக்காயை தான் நீங்கள் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணணும். லாஸ்ட் டைமே நம்ம அத்திக்காய் பொரியல் வீடியோ வந்து போட்டிருக்கோம். அப்போவே வந்து கேட்டிங்க, இந்த அத்திக்காய் உங்களுக்கு எங்கேருந்து கிடச்சிது அப்படின்ட்டு. இது வந்து எங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு சுதா ஆண்டி தான் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க வந்து கார்டன் வச்சுருக்காங்க. அவங்க கார்டன்லேருந்து எங்களுக்கு கொடுத்தாங்க.
லிவர்லேருந்து டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள்னால் இந்த அத்திக்காய் தான். வேறு சில பெனிஃபிட்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், மறக்காமல் போய் விசிட் பண்ணுங்கள். இப்போ இந்த பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு வந்து நம்ம கொஞ்சோண்டு மேலே கீயை போட்டுட்டு இதை வந்து முடிச்சிட போகிறோம். அவ்வளோதான், நம்ம அத்திக்காய் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.